வணக்கம். ஒரு பெரிய அறிஞர், அவர் வந்து ஒரு பொருளாதார நிபுணரும் கூட. அந்த பொருளாதார நிபுணர் வந்து நிறைய ஆலோசனைகள் சொல்லக்கூடியவராக இருந்தார். அதாவது பொருளாதாரத்தில் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனைகள் சொல்லக்கூடியவராக இருந்தார். அதே சமயத்தில் ஒரு அறிஞராகவும் மேதையாகவும் அவர் இருந்தார். அவர்கிட்ட அந்த நாட்டு ஆட்சியாளர்கள் மட்டும் இல்லாமல் மற்ற நாட்டில் இருக்கிறவங்களும் வந்து அவருடைய புகழை கேள்விப்பட்டு அவரை கூப்பிட்டு அவர்கிட்ட ஆலோசனைகள் கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி அவருடைய புகழ் வந்து எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பித்தது. அவருக்கு அதில் ஒரு சந்தோஷம் இருந்தது, நல்ல ஒரு பெருமிதமாகவும் இருந்தது அவருக்கு. தன்னை நினச்சி அவர் வந்து பரவாயில்ல, நம்ம வந்து நிறைய பேருக்கு உதவியாக இருக்கோம், ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கணும்னு சொல்கிற அளவுக்கு நாம் இருக்கோம் அப்படிங்கிறதுல ஒரு மனநிறைவும் இருந்தது. அவருக்கு வந்து பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு பையன் இருந்தான். அந்த பையனையும் வந்து ஒரு பொருளாதார மேதையாக மாற்றணும், அவனையும் வந்து அப்படி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எண்ணம். அந்த எண்ணத்திலேயே அவர் அந்த பையனை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்காரு. ஒரு நாள் அவங்க ஊர் தலைவர், இந்த பொருளாதார அறிஞர் இருக்கார் இல்லையா, அவருடைய ஊர் தலைவர் வந்து வழியில் நடந்து வந்துட்டு இருக்கும்போது வழியில் அவரை சந்தித்து பேசுகிறார். என்ன அறிஞரே, எப்படி இருக்கீங்க, நலமா அப்படின்லாம் விசாரிக்கிறாரு. எல்லாம் விசாரிச்சுட்டு நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க எல்லாம் விசாரிச்சிட்ட பிறகு, சரிங்க, எனக்கு ரொம்ப நாளாக உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னுட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் அந்த ஊர் தலைவர். சொல்லுங்கள், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டார். ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு பெரிய அறிஞராகவும் பொருளாதார மேதையாகவும் வந்து ஊர் நாடெல்லாம் பேர் எடுத்திருக்கீங்க, நிறைய புகழும் அடைஞ்சிருக்கீங்க, ஆனால் அப்படின்னு இழுத்தார். என்ன ஆனால் இழுக்கிறீங்க, சொல்லுங்கள், ஒன்றும் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டார். இல்லை, உங்கள் பையன் வந்து ரொம்ப முட்டாளாக இருக்கானே அப்படின்னார். எடுத்த உடனே முட்டாளாக இருக்கானேன்னு சொன்ன உடனே இவருக்கு அப்படியே மனசு திடுக்குன்னுச்சு. சரி, என்ன இப்படி சொல்கிறாரு அப்படின்ட்டு. இருந்தாலும் தன்னுடைய முக வாட்டத்தை அவர் காட்டிக்காமல் அவர் என்ன பண்ணாருன்னா, சொல்லுங்க, எதை வச்சு சொல்கிறீங்க அந்த மாதிரி அப்படின்னு. இல்லைங்க, அவனுக்கு தங்கத்தோட மதிப்பு வெள்ளியோட மதிப்பு எது உயர்ந்தது அப்படிங்கிறதே தெரியல, நானே பரிசோதித்து பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன், எதுக்கும் பார்த்துக்குங்க, இது வந்து நீங்கள் ஒரு மேதையாக இருந்துட்டு உங்கள் பையன் இப்படி முட்டாளாக இருக்கிறது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே அவர் போயிட்டார். இவருக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. சே, என்ன இது, நம்ம எடுத்த பேரெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிடும் போல இருக்கே அப்படின்னு நினச்சிட்டே வீட்டுக்கு வர்றாரு. வந்த பிறகு மகன் வரான். வந்த பிறகு அவனை மகனை கூப்பிட்டு பேசுகிறார். டேய் தம்பி, தங்கமா வெள்ளியா எது மதிப்பில் உயர்ந்தது, விலை உயர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார்.
அப்படி கேட்ட உடனே அந்த பையன் வந்து தங்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். ஆமாம், இந்த ஊர் தலைவர் உன்கிட்ட தங்கம் மதிப்பு வாய்ந்ததா வெள்ளி மதிப்பு வாய்ந்ததான்னு சொல்லி கேட்டப்ப நீ வந்து வெள்ளி தான் சொன்னியாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், தினம் நான் வந்து பள்ளிக்கூடம் விட்டு வரும்போது அவர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த ஊர் தலைவர் வந்து கையில் ரெண்டு கையிலையும் ரெண்டு காசு வச்சுருப்பாரு. ஒன்று தங்க காசு, இன்னொன்று வெள்ளி காசு. அதை ரெண்டையும் காமிச்சு, டேய் தம்பி அறிஞரோட மகனே அப்படின்னு கூப்பிடுவார். கூப்பிடும் போதே கிண்டலா அறிஞரோட மகனே இங்கே வாடா அப்படின்னு சொல்லுவார். சரி, நானும் கிட்ட போவேன். போனாக்கா அவர் வந்து ரெண்டு கையும் காமிச்சு, இந்த இது இதில் எது மதிப்பு வாய்ந்ததுன்னு நீ நினைக்கிறியோ அதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். நான் வெள்ளிக்காசை எடுத்துன்னு வந்துடுவேன். ஏன் நீ வெள்ளிக்காசை எடுத்த, தங்கத்தை ஏன் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொன்னார். அதுக்கு அந்த பையன் சொன்னா, நான் தங்க காசை எடுத்திருந்தேன்னா அன்னைக்கோட வந்து அந்த எனக்கு போட்டி வைக்கிற அந்த அவருடைய அந்த குணம் இருக்கு இல்லையா, அது நின்று போயிட்டுருக்கும். இன்னை வரைக்கும் எனக்கு அவர் என்னைக்கு ஆரம்பித்தாரோ அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் தினம் ஒரு வெள்ளிக்காசு கிடைஞ்சிட்ருக்கு. தங்கம் தான் உயர்ந்ததுன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன்னா ஒரே நாளோட அவர் நிறுத்திட்டு இருப்பார் இல்லையா அப்படின்னு பையன் சொன்னான். உடனே அவருக்கு வந்து தன்னுடைய பையனை பார்த்து ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஒரு பக்கம் சந்தோஷப்படுறதா இல்லை இவன் இப்படி பேர் எடுத்திருக்கானே நினைக்கிறதா அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சாரு. இருந்தாலும் பரவாயில்ல, பையன் வந்து புத்திசாலித்தனம் நிறைஞ்சவனாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம் வந்தது. பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, தாய் எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அந்த பையன் வேற விதமாக யோசிச்சிருக்கான் பாருங்க. ஒரு நாள்லயே சொல்லிட்டு இருந்தாக்கா இனி தங்க வெள்ளிக்காசே தனம் கிடைச்சிருக்காது அப்படிங்கிற அந்த முடிவுல அந்த பையன் சொன்னதும் அவனுக்கு ஒரு நன்மையா இருந்திருக்கு இல்லையா. அதனால புத்திசாலித்தனத்தை எங்க எப்ப பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தணும். நன்றி, வணக்கம்.